சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே அரசு பள்ளியில் பயின்ற மாற்றுத்திறனாளி மாணவனுக்கு மதுரை மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்த சம்பவம் கிராமத்தையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காரைக்குடி அருகே உள்ள கமலை கிராமத்தைச் சேர்ந்தவர் மாற்றுத்திறனாளி மாணவனான நாகராஜ். இவர் பீர்க்கலைக்காடு கிராமத்தில் உள்ள அரசு மாதிரி பள்ளியில் படித்து வந்தார். நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு தேர்வில் 435 மதிப்பெண்கள் பெற்றார். மேலும் நீட் தேர்வில் முதல் முறையாக எழுதி 136 மதிப்பெண் பெற்று மாற்றுத்திறனாளி இடஒதுக்கீட்டில் மதுரை மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்துள்ளது. இதேபோன்று அதே கிராமத்தைச் சேர்ந்த மற்றொரு மாணவனான ரவிக்கும் 7.5% இடஒதுக்கீட்டில் மருத்துவக் கல்லூரியில் சீட் கிடைத்துள்ளது. இரு மாணவர்களுக்கும் மருத்துவக் கல்லூரியில் சீட் கிடைத்தது கிராமத்தையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.